லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். لا.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ஈத் முபாரக். எல்லாருக்குமே வந்து நோம்பு பெருநாள் நல்லபடியாக முடிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எங்களுக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை வந்து பெருநா. ஸோ ஞாயிற்றுக்கிழமை அந்த லாஸ்ட் நோம்புலேயே பார்த்தீங்கன்னா பகல்லே வந்து அந்த மருதாணிக்கான ப்ரிப்ரேஷன் ஆரம்பிச்சிருவாங்க. நாங்கள் வந்து கோன் வந்து கடையிலையும் வாங்கினோம். பட் எங்கள் தொண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மருதாணி மரம் இருக்குது அப்படிங்கிறதுனால காலையிலே மாமி வந்து கொப்புலாம் ஒடிச்சு கொடுத்துட்டாங்க. மைசாவே அஸ்கரையும் வச்சு அந்த காம்புலாம் இல்லாமல் அந்த இலையை மட்டும் பிச்சை எடுக்க சொல்லிவிட்டேன். அவங்களே வந்து எனக்கு ஆஞ்சும் கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பெருநா அப்படின்னா இன்றைக்கி பகல்லே வந்து பசங்களுக்கு மருதாணி வச்சு விட்ருவோம். நைட்டு மேக்ஸிமம் வைக்க மாட்டோம். அது காரணம் உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி பாயை தலைவாணி இதில் எல்லாத்துலேயுமே ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருவாங்க. நம்ம காலையில் எந்திரிச்சு பார்த்தோம் அப்படின்னம்னா நோம்பு பெருநாளோட நமக்கு அது பயங்கரமான ஒரு வேலையாகவே இருக்கும். ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா நைட்டு வைக்காமல் பகல்லே வச்சுருவோம். கொஞ்சம் நிறைய புளி வச்சு அரைச்சிருந்தேன். ஸோ வந்து நல்லா வந்து பிடிச்சிருந்துச்சு. நான் அரைக்கிறப்பே கையில் நல்லா பிடிச்சிருச்சு. வழக்கம் போல் அந்த தொப்பி டிசைன் தான் வச்சுருந்தேன். மருதாணி வந்து பசங்க அந்த ஆஞ்சிருக்க டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு சில வந்து இந்த பொடி ஐட்டம்லாம் அரைக்கிற மாதிரி இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகு சீரக பொடி, அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா, அதாவது பிரியாணி மசாலா பொடி, இது எல்லாமே அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரிப்பேருக்கான வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ நான் இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா இருபத்தேழாங்கிழமையே வந்து இஞ்சி பூண்டு வந்து நான் வந்து பெருநாக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டப்பா நிறையா அரைச்சி வச்சிட்டேன். ஸோ எனக்கு வந்து இஞ்சி பூண்டு அரைக்கிற வேலை இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலாவும் மிளகு சீரக பொடி மட்டும்தான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். நாளைக்கு தேவைப்பட்ட நம்ம எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சாச்சு. போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி ஸ்டாண்டு வாங்கியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த சீனி போடுற டப்பா, அதுக்கப்புறம் வந்து டீ தூள் வைக்கிற டப்பாலாம் வந்து சைடில் வச்சுருந்தேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாண்டுக்கு மேலே வச்சுட்டு மேலே இருக்க அந்த ஜார் இது எல்லாத்தையுமே வந்து சைடில் ஒதுக்கி வச்சாச்சு. இதுதான் எனக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்தது. போன தடவை கிச்சனை க்ளீன் பண்ணுறப்போ ஒரு டப்பாவில் பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து இருந்தது. சரி, ரொம்ப நாளாக இது இருக்கிற மாதிரி இருக்கே அப்படிங்கிறதுனால வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, சரி நம்ம ஊற வச்சு நம்ம வடைக்கு இல்லாட்டா வேறு ஏதாவது செய்யணும்னா கூட நம்ம ஃபஸ்ட்டு மாவாக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருப்பு உளுந்தை ஊற வச்சுட்டேன். பட் அதுலேருந்து தோல் ரிமூவ் பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் சின்ன பிள்ளையில பார்த்துருக்கேன், அம்மா வந்து அந்த தொளி உளுந்து தான் சொல்லுவாங்க, அதை வந்து க எடுத்துருவாங்க. பட் எனக்கு வந்து அந்த தொலியை வந்து எடுக்கவே தெரியல. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தேன். பட் அப்படி இருந்து ஒன்று ரெண்டு இருக்க தான் செஞ்சு.
அதை அரைச்சதுக்கப்புறமா அந்த கருப்பு கருப்பாக காட்ட தான் செஞ்சிச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்தேன், அதுக்கு மேலே எனக்கு பொறுமை இல்லை. சரி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு உளுந்து மாவு ஆட்டிட்டு லைட்டாக உப்பு போட்டு அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பரோட்டா செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து நோம்பெல்லாம் திறந்துட்டு டின்னர்லாம் முடிச்சு பசங்கள்லாம் சாப்பிடுவாங்களா, அந்த நைட் டைம் தான் இந்த வேலைகள்லாம் பார்த்தேன். ஒரு ஈவினிங் போல் தான் வந்து உளுந்தை வந்து நான் ஊற வச்சேன். ஸோ அதே வந்து ஆட்டி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பரோட்டாவுக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பிசைஞ்சேன். ஒரு கொஞ்சமாக கோதுமை மாவும் கொஞ்சம் அதிகமாக வந்து மைதா மாவு சேர்த்துருந்தேன். சரி ஏன்னா நம்ம வந்து பரோட்டா தானே செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சீனி கொஞ்சமாக நெய் அதுக்கப்புறம் வந்து உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு இடி உரலை வச்சு நல்லா இடித்து விட்டுட்டேன். அப்போ தான் வந்து நமக்கு வந்து டக்குன்னு வந்து நம்ம மாவு பரட்டி வைக்க முடியும் அப்படிங்கிறதுனால வந்து அதை ஒரு சைடில் ஊற வச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் வந்து உடச்சி துருவி வச்சுக்கிறோம் அப்படின்னு. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பிரியாணிக்கு வந்து நம்ம கத்திரிக்காய் கிரேவி பண்ணாலும் தேவைப்படும், நாளைக்கு ஒரு சட்னி அரைக்கணுனாலும் சரி, இல்லை நான் வந்து பால் சுவியும் செய்யலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ அதுக்குமே நமக்கு தேங்காய் பால் தேவைப்படும். சரி ஒரு ஒரு தேங்காய் உடச்சி நம்ம திருவி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பாட்டாக வந்து பிரித்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் அதிகமாக வந்து எனக்கு காலையில் தேவைப்படும் அப்படின்னு தோணுச்சுனால ஒரு டப்பாவில் நிறையாவும், மதியம் வந்து கிரேவிக்கு மட்டும் தான் தேவைப்படும் அப்படின்னால அந்த டப்பாவில் வந்து கொஞ்சமாக மட்டும் வச்சு எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரித்து வந்து பாக்ஸில் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். பரோட்டா மாவு பார்த்தீங்கன்னா நல்லா இடி உரலில் வச்சு இடித்ததுனால கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. அதை நான் வந்து நல்லா நீட் பண்ணிவிட்டு பீசஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆளுக்கு ஒரு ரெண்டு பரோட்டா ஒரு மூணு பரோட்டா அந்த மாதிரி கணக்கில் தான் வந்து நான் கொஞ்சம் பீசஸ்லாம் கொஞ்சம் பெருசாக போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிவிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த நூல் பரோட்டாவுக்கு இழுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நல்லா வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு மாவு வந்து ஃபுல்லாக வந்து இழுத்து விட்டுட்டு லைட்டாக வந்து ஆயில் தடவிட்டு மாவு கொஞ்சம் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கத்தி வச்சு வந்து கோடு போட்டுக்கிட்டு இப்படி ஒதுக்கி வச்சுட்டேன். எப்படி பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நூல் பரோட்டா வந்து கரெக்டாக வந்துடும் அப்படின்னாங்க. சரி இதையுமே நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமாக செய்யாமல் இந்த மாதிரி நூல் பரோட்டா ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாவெல்லாம் வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு. இது பார்த்தீங்கன்னா நான் நைட்டே வந்து இந்த மாவெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணனால அதை நம்ம மாவு பிசைஞ்சு பார்த்தீங்களா ஒரு டப்பாவில் போட்டு கூட வைக்கலாம். பட் நான் மாவு பிசைஞ்சு அந்த இதில் பேஷன்லேயே போட்டு ஒரு மூடி மட்டும் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லா வேலையும் முடித்து அடுப்பங்கரையுமே நீட் பண்ணியாச்சு. பண்ணதுக்கு கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா பதினோரு மணி. சரி எல்லா வேலையும் முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெருமூச்சு விடுறதுக்குள்ளே கரண்ட் போயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்துருச்சு. அதுக்குள்ளே பசங்களுமே தூங்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நானும் வழக்கம் போல் ஒரு டிசைன் பார்த்தேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் எனக்கு அந்தளவுக்கு கரெக்டாக வரல. ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு ட்ராயிங் வராது இல்லையா, அதனால சரின்னு சொல்லிட்டு எனக்கு முடிஞ்ச அளவுக்கு வச்சேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு தூக்கம் வந்து வரவே இல்லை. ஒரு வேளை மருதாணி வச்சிருக்கனால டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மருதாணியை கழுவிட்டு பேசாமல் படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து கரெக்டாக நாலு மணி. அலாரம் வச்சு தான் தூங்கணும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நோன்பு பெருநாள் நோன்பு பெருநாள் நான் சின்ன பிள்ளைலாம் தூங்கவே மாட்டேன், அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என் மகளுமே வந்து சமயத்தில் தூங்கலை, அதுக்கப்புறம் தூங்கிட்டா. நானுமே வந்து ரொம்ப நேரம் முழிச்சிட்டு ஒரு மணிக்கு மேலே தான் நான் தூங்கியிருந்தேன். ஆனால் தைரியமாக ஒன்றுக்கு ரெண்டு செல்லையும் பார்த்தீங்கன்னா அலாரம் வச்சுட்டு படுத்துட்டேன். அதுக்கப்புறம் எந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பா டீயை காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்ச எல்லாத்தையுமே வந்து ஐஸ் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனுமே வந்து நேற்று நைட்டே வந்து வாங்கி வச்சாச்சு. ஸோ அது அதையுமே ஐஸ் போட்டுன்னு சொல்லிட்டு வெளியில் எடுத்து வச்சுட்டு அப்புறம் மாவு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாவும் எடுத்து வச்சிட்டேன். பரோட்டா மாவு அப்புறம் உளுந்த மாவு எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறம் டீயை குடிச்சதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து காயல்பட்டினம் கோழிக்கலரி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, கலரி ஆணம், அதுதான் வந்து ரெடி பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிளானது தான். எப்பவும் போல் தக்காளி, வெங்காயம், இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு இது எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற வந்து சிக்கனை வந்து போட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து சேர்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு மசாலா சேர்ப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து தேங்காய் அரைச்சி தேய்ப்பாங்க. ஸோ நான் வந்து பரோட்டாவுக்கு ஏற்ற மாதிரி இந்த சாறு வந்து ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து கறியை வந்து வேக வச்சுருந்தேன். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா என்னோடய மச்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பரோட்டா கொடுத்து விட்ருந்தாங்க. ஒரு அஞ்சு மணி போல் அண்ணன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து எந்த ப்ரிப்ரேஷன்லாம் பண்ண மாட்டாங்க, கடையில் வந்து பரோட்டா ஆர்டர் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க வந்து நம்ம ஃபேமிலிக்கு வந்து பரோட்டா கொடுத்துட்டாங்க. ஸோ மாவு வந்து அகெயின் வந்து நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். ஸோ அவங்க கொடுத்ததை வந்து நான் ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டேன். ஸோ காலையில் வந்து பரோட்டா சுடுற வேலை நமக்கு இல்லை. இப்போ வந்து கோழிக்கறி ஆணத்துக்கு வந்து அரைச்சி ஊற்றுற தேங்காய் கொஞ்சம் எடுத்துக்கிறணும். அதில் பார்த்தீங்கன்னா கசகசா நான் அப்படியே ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். பட் நீங்கள் கசகசா சேர்க்குறப்ப கொஞ்சம் நேரம் வந்து அதை ஊற விட்டிங்கன்னா பெட்டர். இல்லை அப்படின்னா லைட்டாக அந்த கசகசாவில் வெந்நீர் ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அரைச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா மை போல் அரையும். ரெண்டு முந்திரி பருப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. உங்களுக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னம்னா நீங்கள் த தேங்காய் பேஸ்ட் சேர்த்ததோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதிகமாக தண்ணியாக சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கட்டியாக இருந்தால் கூட ஓகே தான் அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணியை ஊற்றி நல்லா கொதித்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் வந்து ஒரு மசாலா சேர்ப்பாங்க. மசாலானா பெரிய விஷயம்லாம் இல்லை, வீட்டில் இருக்கிற ரா மல்லித்தூள் இருக்கும் பார்த்தீங்களா, எந்த ஒரு இது இல்லாமல் கடையில் கூட விற்பாங்க அந்த மல்லித்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருஞ்சீரகத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகத்தூள், இந்த மூணு தூளும் கடைசியாக சேர்க்கணும். இதுதான் வந்து இந்த கோழி ஆணத்துக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுத்துச்சு, ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக பரோட்டா, சப்பாத்தி, பூரி, இந்த மாதிரி இடியப்பம் எதுக்கு வேணால் இந்த இந்த கோழிக்கறி ஆணத்தை வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இன்ஷால்லா அடுத்த தடவை வந்து இந்த கலரி ஆணத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்குமே சீக்கிரமாக வந்து இந்த கலரி ஆணம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் பால் அந்த உளுந்து மாவு அரைச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அதை ரெண்டு இதாக பிரிச்சுக்கிட்டேன். ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம பால் பணியாரம், அதாவது பால் சுவியம் சொல்லுவோம்ல, அது ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மாவு ரெண்டாக பிரிச்சுட்டு அதில் லைட்டாக மட்டும் உப்பு போட்டுட்டு அப்படியே கொஞ்சமாக ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் குட்டி குட்டி பால்ஸாக வந்து போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா என்னோடய மாமியார் வந்து செஞ்சு கொடுப்பாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு ஸ்வீட்னஸ் தான், அதனால் ஸோ வந்து நம்ம ஸ்வீட் வந்து காலையில் எதுவும் பெருசாக செய்ய போகிறல. நான் வந்து சுவியமே சுவியத்தோடய நிப்பாட்டிக்கிட்டேன்.
ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அது ஒவ்வொரு பால்ஸாக போடுறப்ப அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் வந்து அதை லைட்டாக நான் தான் பிச்சு பிச்சு விட்டுட்டேன். கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சாச்சு, எடுத்து வச்சுட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் ரெடி பண்ணணும். இப்போ வந்து நம்ம போயிட்டு வர்றதுக்கு வந்து டைம் டிலே ஆகும் அப்படிங்கிறனால நான் மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து அதை பிழிஞ்சு எடுத்துகிட்டேன். மொதல் பால் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டியாக தேங்காய் பாலுங்க ரொம்ப தண்ணியாக எடுத்தோம் அப்படின்னம்மே நல்லாயிருக்கும். ஸோ மொதல் பால் மட்டும் எடுத்து இந்த பால் பணியாரத்துக்கு வந்து சாப்பிட்டீங்க. பால் சூபியம் பேர் மா முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி வேணால் பேர் வச்சுக்கலாம். ஸோ அதே ரெடி பண்ணிவிட்டு உப்பு உப்பு எதுவும் போடாமல் லைட்டாக ஃப்ரீசரில் மட்டும் எடுத்து வச்சுட்டேன். அடுத்து ரெண்டாவது மாவு பிரித்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதில் வந்து உளுந்த வடை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல தான் வெங்காயம், பச்சை மிளகா, சீரகம், மிளகு, கொஞ்சமாக அரிசி மாவு, உப்பு இதெல்லாம் போட்டு பிசைஞ்சிட்டு ஷேப் அந்த அளவுக்கு வரல. சரி வர்ற ஷேப்பு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மாவு பிசைஞ்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த வடிகட்டியை வச்சுலாம் வந்து போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி வடை போடுறதுக்கு அதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு அதை வச்சுமே ட்ரை பண்ணேன். பட் ஏனோ தானோ தான் வந்துருச்சு. ஓகே பரவாயில்ல, இப்போல்லாம் ஷேப் ஆக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி எடுத்து வேலையெல்லாம் முடிச்சாச்சு. காலையில் வேலையெல்லாம் சீக்கிரமாகவே முடிஞ்சிடுச்சு. இதை முடிக்கிறதுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு அஞ்சரை ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் பசங்களை ரெடி பண்ணணும், நான் ரெடி ஆகணும். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் ரெடியாக ஆரம்பிச்சிட்டோம். எப்போவுமே சரி, ஹஜ் பெருநாவாக இருந்தாலும் சரி, நோம்பு பெருநாவாக இருந்தாலும் சரி, தொழுகு போகிறதுக்கு முன்னாடி நாங்கள்லாம் ரெடி ஆகிட்டு ஒரு என்ன சாப்பாடு செஞ்சுருக்கோமோ அந்த சாப்பாடை வந்து கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுட்டு தான் போவோம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போயிட்டு ரிட்டன் வர்றதுக்கு ஒம்பது பத்து மணி ஆக கூட ஆகலாம். ஸோ அதனால் வந்து எப்போவுமே வந்து பசங்க என்ன சீக்கிரமாகவே எந்திரிச்சிடுறாங்களே, அதனால் வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் மைசா அஸ்கரோட அவுட்ஃபிட்டு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தொழுகைக்கான நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. கரெக்டாக வந்து ஏழரைக்கெலாம் ரெடியாகி வந்தாச்சு. ஃபித்ரா காசு வாங்க வர்றப்ப வந்து ஏழரைக்கு வண்டி ரெடியாக இருக்குமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நானும் என் ஃப்ரெண்டும் அப்புறம் தொழுகை விரிப்புலாம் எடுத்துக்கிட்டு ஆல்ரெடி அங்கே விரித்து போட்டிருப்பாங்க, இருந்தாலுமே வந்து தொழுகை விரிப்பை எடுத்துகிட்டு வந்து தொழுகிறதுக்காக கிளம்பியாச்சு. பள்ளியாசலுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பொம்மை கடை போட்டிருந்தாங்க. எப்போவுமே இது வழக்கமாக ஹஜ் பெருநாக்கு நோன்பு பெருநாக்கு போட்டுருவாங்க. இப்போ இது எந்த பிரச்சனையும் இல்லை, போய்ட்டு ரிட்டன் வர்றப்ப தான் இது கண்டிப்பாக பிரச்சனையாகும். அப்போ உங்களுக்கு ஏற்கனவே என்னோடய நோம்பு பெருநாள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த கிரவுண்டில் வந்து ரெண்டு தட்டி அமைச்சு அப் அங்கே தான் வந்து தொழுகை வைப்பாங்க. திடலில் தான் வந்து தொழுகையே வைப்பாங்க. ஸோ அதனால் வந்து இங்கேருந்து வந்து வண்டி போகும், சண்டிங் அடிக்கும். அது ரொம்ப நாள் நல்லாயிருக்கும். உங்களுக்குமே பிடிக்குமான்னு சொல்லுங்கள். இப்போ பள்ளியாசலே தொழுகிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி திடலில் வந்து ஆணும் பொண்ணும் கலந்து தொழுகிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆண்கள் வந்து ஃப்ரண்ட்டில் இருப்பாங்க, பொம்பளை வந்து பின்னாடி இருப்பாங்க, இல்லாட்டா சைடில் கூட ஒதுக்கி கொடுத்துருப்பாங்க. ரொம்பவுமே நல்லாயிருக்கும். கடந்த ஒரு மூணு நாலு வருஷமாக வந்து இந்த மாதிரி திடலில் தான் தொழுகை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி போய் தொழுகுதுட்டு திரும்ப அகெயின் வர்றது வந்து பசங்களுக்கும் சரி எனக்கும் சரி எல்லாருக்குமே இங்கே வந்து ரொம்ப பிடிக்கும். நாங்கள் தான் கொஞ்சம் லேட்டாக போகிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் கிராஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இன்னொரு ஜமாத்தோட வந்து தொழுகை வந்து முடிஞ்சு சலாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் அங்கே வந்து வெறும் ஆண்கள் மட்டும் தான் போய் தொழுதுகிட்டு இருந்தாங்க. அங்கே கேர்ள்ஸ் யாரும் போகலை. பட் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆணும் பொண்ணும் கலந்து போகிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ராவல் தான். எங்களுக்காக வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க நீட்டாக.
ப்ரோ சர்தாருங்க ப்ரோ.
தாய் கொஞ்சம் குரல் பேசாத. உன் தாயினுடைய குரலை விட உன் குரலை உயர்த்தி பேசாத.
போன தடவை விட இந்த தடவை பெண்களோட கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட. ஸோ எக்ஸ்ட்ரா வந்து தார்பாயெல்லாம் விரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الحمد لله.
عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. அஸ்ஸலாமு அலைக்கும்.
தொழுது முடித்து துவா ஓதிட்டு அதுக்கப்புறம் கொத்துவா ஓதிட்டு அப்படி அகெயின் வந்து கிளம்புறதுக்கு மணி பார்த்திங்கன்னா ஒம்போதரை ஆயிடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒம்போதே முக்கால். அதுக்குள்ளே பசங்களாம் ரொம்ப டயர்டாயிட்டாங்க. என்னம்மா பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. வந்தோடனே வந்து அவசர அவசரமாக வந்து சாப்பாடு எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இதுதான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட். ஆல்ரெடி சொன்ன மாதிரி பரோட்டா, சால்னா, அதுக்கப்புறம் பால் சுவியம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வடை வச்சு தான் சாப்பிட்டாச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சதோட பசங்க வந்து பெருநா காசு வாங்க போயிட்டாங்க. அவங்க அத்தம்மா மாமிட்டெல்லாம் பெருநா காசு வாங்குறதுக்காக அவங்க அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. ஸோ நமக்கான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறது. ஸோ மதியம் வந்து பிரியாணி தான் பண்ணணும். ஸோ அதுக்காக வந்து தக்காளி வெங்காயம் எந்த அளவுக்கு உரிக்கணுமோ அப்படிங்கிறத அதை எல்லாத்தையும் எடுத்து மைஸ் அத்தாட்ட கொடுத்துட்டேன். இன்றைக்கி நீங்கள் எனக்கு பண்ணுற மிகப்பெரிய ஹெல்ப் வந்து தக்காளி வெங்காயம் உரிச்சு தர்றது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த வேலையை பார்க்குறப்ப வந்து நான் வந்து அரிசி ஊற வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி பிரியாணிக்கு வந்து மட்டன் தான் வந்து வேக வைக்க போகிறோம். ஸோ மட்டன் பிரியாணி தானே அப்படின்னால அதை வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு உப்பு லைட்டாக தண்ணி ஊற்றி குக்கரில் வந்து ஒரு ரெண்டு விசில் வேக வச்சு, எல்லாம் கறி தான். ஸோ சட்டியில் போட்டால் வேகமாக என்ன அப்படின்னு ஒரு டவுட்டு. ஸோ அதனால தான் வந்து குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துருவோமே, சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரில் வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மட்டன் பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கிரேவி ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் அந்த வடை சுட்ட எண்ணெய் இருக்கும் பார்த்தீங்களா, அதிலே வந்து நான் கத்திரிக்காய் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இந்த கத்திரிக்காய் கிரேவி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி வந்து ரெசிபி எதுவுமே எடுக்கலை. இன்றைக்கி வந்து ஓவரால் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் வந்து ஷூட் பண்ணிக்க தவிர்த்து இன்றைக்கி ரெசிபி வந்து அந்தளவுக்கு ஸ்பெசிஃபிக்காக எதுவும் இருக்காது. ஸோ மட்டன் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் சிக்கன் பிரியாணிக்கு பண்ணுற அதே சேம் ப்ரொசீஜர் தான். பட் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணியில் வந்து நம்ம வந்து வெறும் மிளகா பொடி, காஷ்மீர் சில்லி இதோட நிப்பாட்டிக்கிறோம். பட் இதில் அப்படி கிடையாது. மட்டன் பிரியாணி பொறுத்த வரைக்கும் லைட்டாக மஞ்சத்தூள் போடுவேன், அப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் மல்லிப்பொடி போடுவேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த பிரியாணி பொடி வந்து கொஞ்சம் தூக்கலாகவே போடுவேன். மட்டனுக்கு அப்படின்னு செய்கிறப்போ கொஞ்சம் தூக்கலாகவே போடுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து நல்ல டேஸ்ட் சூப்பராக கொடுக்கும். ஸோ அதை தான் வந்து நான் போட்டுட்டு லைட்டாக வந்து தக்காளி, அப்புறம் வேக வச்சு எடுத்த பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மட்டன் போட்டுட்டேன். நம்ம வேக வச்சுருக்க அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா நான் அளவு தண்ணிக்கு அதை யூஸ் பண்ணிக்கிடுவோம். ஸோ அதை வந்து நம்ம கீழெல்லாம் ஊற்ற போகிறது கிடையாது. அந்த அந்த தண்ணி ஊற்றினா தான் அந்த அந்த மட்டன் பிரியாணியோட டேஸ்ட் வந்து அப்படியே பக்காவாக நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டு எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. இதெல்லாம் நான் ஷூட் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய மொபைல் வந்து செம்ம ஹீட் ஆயிடுச்சு. ஏன்னா அடுப்புக்கிட்டே வச்சு ரொம்ப நேரமாக வச்சுட்டு இருக்க மாதிரினால அவ்வளோ ஹீட் ஆயிடுச்சு. ஸோ என்னால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் தான் எடுக்க முடிஞ்சிச்சு.
இன்றைக்கி தால்ச்சாவுக்கு பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து சொல்லியிருந்தா அந்த மாதிரி காலிஃப்ளவர் போடலாம், அந்த மாதிரி கேரட்லாம் போடலாம், நான் அந்த மாதிரி போட்டதே இல்லை, நீ ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தா. ஸோ இன்றைக்கி வந்து தால்ச்சா பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் அண்ட் கேரட், அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு போட்டிருந்தேன். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெண்டு எலும்பு போட்டு கடலைப்பருப்பு வேக வச்சுட்டு அதில் கொஞ்சமாக மாங்காய் புளிலாம் ஊற்றி தாளித்து விட்டாச்சு. ஸோ சொன்ன மாதிரியே வந்து தால்ச்சாவில் காலிஃப்ளவர் அண்டு கேரட் அந்த முட்டைக்கோஸ் கூட போடலாம் அப்படிலாம் சொல்லியிருந்தா. ஸோ நீங்கள் வேணால் ட்ரை பண்ணுங்கள், உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நார்மல் தால்ச்சா மாதிரியே இருந்துச்சு, அதே ப்ரொசீஜர் தான். இந்த தால்ச்சா பண்ணுற ரெசிபி நான் ஆல்ரெடி வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இல்லை உங்களுக்கு டீட்டெயிலாக வேணுமா சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோவில் வேணால் ஷேர் பண்ணுறேன். பக்காவாக வந்து பிரியாணியுமே ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக வந்து லைட்டாக வந்து ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். எவ்வளோ வேலைகள் பார்த்து மதியம் லஞ்சுக்கு வந்து ஒரு ஸ்வீட் இல்லாமையா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேசரி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நெய்யில் ஃபஸ்ட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் அளவு தண்ணிலாம் ஊற்றி அதை வேக வச்சு எடுத்து அப்புறம் கொஞ்சமாக லைட்டாக வந்து கலர் பொடி தூவி கேசரி ரெடி பண்ணியாச்சு. ஸோ இதில் வந்து நட்ஸ் எதுவுமே சேர்க்கல, சும்மா ஏலக்காய் மட்டும் சேர்த்துருந்தேன். அப்புறம் கிஸ்மிஸ் பழம் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் சேர்த்து ரெடி பண்ணியாச்சு. அவன் கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா மூன்றரை ஆச்சு. நாங்கள் சாப்பிட உட்காரப்ப இதுக்கு நடுவில் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிறது, தயிர் பச்சடி ரெடி பண்ணிட்டு இந்த வேலைலாம் பார்த்துட்டு இருந்தோம். எனக்கு வந்து கல்யாண சாப்பாடு மாதிரி தான், mutton biryani, chicken sixty five, கத்திரிக்காய் கிரேவி, தயிர் பச்சடி, அதுக்கப்புறம் ஸ்வீட்டு, தால்ச்சா. தால்ச்சா வந்து மைசா அத்தாவுக்கு தான். பிரியாணி வச்சா அவங்க தால்ச்சா ஊற்றி சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் படுத்து தூங்கிட்டோம். எங்கேயுமே நாங்கள் போகலை. இதுக்கப்புறம் நான் வீடியோவுமே எதுவுமே எடுக்க கிடையாது, ஏன்னா நம்ம வெளியே எங்கேயும் போகலையா, அதனால தான். ஸோ எங்களுக்கு இந்த பெருநாள் இப்படி தான் போச்சு. இன்ஷால்லா நாளைக்கு ஒரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். பாய்.